தஞ்சை மாவட்டம் கூத்தாடி வயல் பகுதியில் சுடுகாட்டிற்கு செல்ல முறையான சாலை வசதி இல்லாததால் உடலை எடுத்துச் சென்ற வாகனம் மழைநீரில் சிக்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவா வழங்கிட கேட்கலாம். சிவா, வணக்கம். இந்த சிக்கியிருக்கக்கூடிய வாகனத்தை மீட்க என்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? சிவா, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள பண்ணவயல் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி கூத்தாடி வயல். இந்த பகுதியில் 500க்கும் மேற்பட்ட பட்டியல் இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் பெரும்பாலானோர் ஏழை மக்கள். இந்த மக்களுக்கு சொந்தமான இடுகாடு சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு தற்போது வரை எந்த சீரமைப்பு பணியும் நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த இடுகாட்டுக்கு செல்கின்ற பாதையின் குறுக்கே கூத்தாடி வயல் ஏரி வடிகால் வாய்க்கால் செல்கிறது. இந்த வடிகால் வாய்க்காலை கடந்து சென்றுதான் இடுகாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் இந்த வாய்க்காலில் தண்ணீர் நிரம்பி சடலம் ஏற்றிச் செல்வதில் சிரமம் ஏற்பட்டது. இந்த சூழலில் இன்று அப்பகுதியில் இறந்த ஒருவரின் உடலை வண்டியில் ஏற்றிச் செல்லும் பொழுது அந்த வண்டி தேங்கி கிடந்த தண்ணீரில் சிக்கி நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின், அதாவது அங்கு பிணத்தை எடுத்து சென்ற மக்களே அந்த வண்டியை தள்ளி கொண்டு சென்று இடுகாட்டை சென்றடைந்த நிலை ஏற்பட்டது. இதுபோன்று ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இந்த நிலை இருந்து வரும் சூழலில் வாய்க்காலின் குறுக்கே பாலம் அமைத்து தரக்கோரி 50க்கும் மேற்பட்ட முறை ஊராட்சி நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் வேதனையும் இப்பகுதி மக்களிடம் இருந்து வந்துள்ளது. எனவே இடுகாட்டு பாதையையும் இடுகாட்டை சீரமைத்துக் கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பிணம் ஏற்றிச் செல்லும் வண்டி வாய்க்காலில் உள்ள தண்ணீரில் சிக்கி தவிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
நன்றி சிவா, உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.